தேர்தலில் போட்டியிடும் பாமக வேட்பாளர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் கட்சிகளின் நிர்வாகிகளை சந்தித்து ஆதரவு பெற்றனர். மயிலாடுதுறை மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் ம.க. ஸ்டாலின் குத்தாலம், மணல்மேடு, செம்பனார்கோவில், தரங்கம்பாடி, சீர்காழி உள்ளிட்ட பகுதிகளுக்கு சென்று கூட்டணி கட்சிகளான தமிழ் மாநில காங்கிரஸ், IJK போன்ற கட்சிகளின் நிர்வாகிகளை சந்தித்து ஆதரவு பெற்றார். மேலும் நாளை மறுநாள் நடைபெறும் வேட்புமனு தாக்கல் செய்யும் நிகழ்வில் பங்கேற்க வேண்டும் என அனைவருக்கும் ம.க. ஸ்டாலின் அழைப்பு விடுத்தார்.
இந்த அரிய வாய்ப்பை எனக்கு அளித்த தேசிய ஜனநாயக கூட்டணியின் அனைத்து நிலை தலைவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் மயிலாடுதுறை, பூம்புகார், சீர்காழி தொகுதியில் உள்ள கூட்டணி கட்சியினுடைய பொறுப்பாளர்களை சந்தித்து விட்டு உங்கள் மத்தியில் பேட்டியெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். கும்பகோணத்திலே 110 கோடி ரூபாய்க்கு ரயில்வே திட்டங்களை கொண்டு வந்துள்ளார். அதே போல மயிலாடுதுறையிலும் ஏகப்பட்ட குறைகள் உள்ளது. அதையெல்லாம் நம்முடைய பிரதமர் அவர்கள் மீண்டும் மூன்றாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு நிச்சயம் செய்வார்.
மயிலாடுதுறையில் பாமக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் அறிமுக கூட்டம் கும்பகோணத்தில் உள்ள பாஜக அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த தொகுதியில் பிரதமர் மோடி போட்டியிடுவதாக நினைத்து வாக்களிக்குமாறு பாஜக வேட்பாளர் ம.க. ஸ்டாலின் வேண்டுகோள் விடுத்தார்.
இந்த தொகுதியில் மோடிஜி தான் போட்டியிடுகிறார்.